VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக திமுக இரண்டு இயக்கங்களை சார்ந்தவர்களும் வெகு சிறப்பாக அந்த பிறந்தநாள் விழாவை நேற்று கொண்டாடி இருந்தாங்க. திமுகவினர் ஒருபடி மேல போய் அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில மிகப்பெரிய புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
அதாவது ஓரணியில் தமிழ்நாடு, அந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு ஒருங்கிணைப்பின் மூலமாக கிட்டத்தட்ட நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி குடும்பங்களை சேர்த்திருக்கிறோம், 1 கோடி உறுப்பினரை சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, 1 கோடி குடும்பங்களை நாங்கள் சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் பச்சை பொய்யை புழுகி இருக்கிறார். 1 கோடி பேர்னா வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா திமுக அதிமுகவுக்கு சாலிடா 25% ஓட் பேங்க் சாலிடா இருக்கு. எப்படி பார்த்தாலும் இவங்க 1 கோடி உறுப்பினர், இவங்க 1 கோடி உறுப்பினர் வச்சிருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். 1 கோடி குடும்பம் அப்படின்னு நீ சொன்னாக்க ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு குடும்பத்துல ஒரு அப்பா அம்மா 2 குழந்தைங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க கூட இவங்க கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 4 கோடி பேர் திமுகவினர்ல உறுப்பினரா இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட தமிழ்நாடு மக்கள் தொகையில பாதி. இதெல்லாம் சாத்தியமாங்க? கேட்கறவன் கேன பயலா இருந்தா நீ மாட்டு காதுல கடப்பாறையை விட்டு குத்துவ, நாங்க அதை கேட்டுக்கிட்டு உக்காந்துருப்போம். அப்போ 1 கோடி குடும்பத்தை நாங்க இணைச்சிருக்கோம். அந்த 1 கோடி குடும்பத்து கூட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டை நாங்கள் தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் உறுதிமொழி எடுக்க போறோம்னு நேத்து அந்த திமுக கொத்தடிமை திமுக தலைமை என்ன பண்ணிருக்குனாக்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 68,000 பூத்து இருக்குதுன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னாக்க இந்த உறுதிமொழியை எடுக்கணும். நாங்க இந்த ஓரணியில் தமிழ்நாடு மூலமாக உறுப்பினராக இருந்த நாங்கள் 1 கோடி பேரும் இணைந்து இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு தலைகுனிவும் வராமல் இந்த 1 கோடி குடும்பமும் நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேத்து உறுதிமொழி டிராமாவெல்லாம் போட்டாங்க. இந்த 1 கோடி குடும்பங்களால் ஒருபோதும் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு வராது. ஆனால் இந்த கருணாநிதி என்ற ஒற்றை குடும்பத்தால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே தலைகுனிந்து நிற்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இன்றைக்கு தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், ஒற்றை காரணம், இந்த கருணாநிதியினுடைய குடும்பம். இவர்கள் செய்யக்கூடிய இந்த அவலமான ஆட்சியால இந்தியா அல்ல உலக நாடுகளே காரி துப்புது. இன்னைக்கு பெரியாரை தூக்கிட்டு போய் நான் ஆக்ஸ்போர்ட்ல திறந்து வைக்கிறேன்ற பேர்ல அங்க போய் பெரியாரை போய் எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தி அதெல்லாம் ட்ரோல் மெட்டீரியலா ஆச்சு. இங்க இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுக்கு தான்சானியாவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க வாழ் மக்கள் பாராட்டு விழா எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பெய்டு ப்ரொமோஷன், ஒரு சாதாரண நபருக்கு கூட தெரியும்.
அதை எடுத்துட்டு போயிட்டு அங்க இவரோட மு க ஸ்டாலினுடைய பர்னிச்சரை ஆப்பிரிக்காவில போட்டு உடைச்சானுங்க. உலக நாடுகளே காரி துப்பியது. ஈரோடு நாமக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி ஏழை எளிய ஜனங்களை திமுகவினுடைய எம்எல்ஏ இருக்கிறான்ல, அவனுடைய ஹாஸ்பிட்டல்ல படுக்க போட்டு அவருடைய உடல் உறுப்புகளை தனித்தனியாக பார்ட் பார்ட்டா அறுத்து வித்தீங்களே, அப்பவே தமிழ்நாடு தலை குனிஞ்சு போயிடுச்சு. உலக நாடுகள் மத்தியில அப்பவே தமிழ்நாடு இந்திய அளவுல தலை குனிந்த மாநிலமாக மாறிடுச்சு. இப்ப என்ன நீங்க புதுசா வந்து தலை நிமிர்வை தர போறீங்க? அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் பெண்களை நீங்கள் ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் தமிழ் பெண்களை மானபங்கப்படுத்தினார்களே. ஓசியில தாமா வர, ஓசியில தாமா போற, ஓசியில தாமா உனக்கு காசு வருது, காசை வச்சுக்கிட்டு உன் லவர் கிட்ட போன் பண்ணி பேசு, ஓசி சேர்ல உனக்கு இருக்குதா, ஓசி சேர் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் பெண்களை உங்களுடைய திமுக எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் கொச்சைப்படுத்தினாங்களே, அப்பவே இந்திய அளவுல தமிழ்நாடு தலை குனிஞ்சு போயிடுச்சுங்க. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கும் மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாடு தான். ஏனென்றால் தமிழ்நாடு இதுவரைக்கும் இத்தனை ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் அரசியல் வரலாறு இருக்கிறது, மொத்த கடனே 5 லட்சம் கோடி தான். ஆனா இந்த கருணாநிதி மவன் என்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தானோ அந்த 4 வருஷத்துல இவங்க வாங்கின கடன் மட்டும் 6 லட்சம் கோடி. 50 வருஷமா தமிழ்நாடு வாங்கின கடன் 5 லட்சம் கோடி தான். இந்த 4 வருஷத்துல கருணாநிதி மாவன் வாங்கிய கடன் 6 லட்சம் கோடி. அப்போ இது எவ்வளவு பெரிய அசிங்கம்! இந்தியாவிலேயே மிகப்பெரிய கடங்கார மாநிலம்னா அது தமிழ்நாடு தான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தலைகுனிவை கொண்டு வந்துட்டு நாங்கள் தமிழர்களை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு நீ உறுதிமொழி ஏற்கிறனா, நீ பிராடுகார பைய தானே? இது பிராடுத்தனம் தானே இது? என்ன மாதிரியான உறுதிமொழி இது? அப்ப இந்தியாவிலேயே தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறது உங்களுடைய அவலாட்சியினால, நீங்கள் கடன் வாங்கியதால. அது இருக்கட்டுங்க, 10 வயசு சிறுமிங்க, எப்படி 10 வயசு சிறுமி, அண்ணா நகர் சிறுமி, அந்த சிறுமி வழக்க சிபிஐக்கு மாத்தணும்னு நீதிமன்றம் உத்தரவிடுது. அந்த 10 வயசு சிறுமிக்கு எதிராக நீங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனீங்கல்ல, அந்த சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்பவே தமிழ்நாடு தலை குனிஞ்சிடுச்சு, தமிழ்நாடு மானம் சந்தி சிரிச்சிடுச்சு. கள்ளசாராய சாவு 2023ல மரக்காணம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த சுற்றுவட்டார பகுதியில 23 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறான். அதை தடுக்க துப்பில்லாத திறனற்ற அரசாக இந்த ஸ்டாலின் அரசு இருந்துச்சு. அடுத்த வருடமே 2024ல மீண்டும் கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 68 பேர் கள்ளசாராயம் குடிச்சு உயிரிழந்தான். அப்ப எவ்வளவு பெரிய தலைகுனிவு! கடந்த 15 வருடங்கள்ல தமிழ்நாட்டுல கள்ளசாராய சாவே கிடையாது. என்னைக்கு இந்த கருணாநிதி மவன் சட்டசபையில காலடி எடுத்து வச்சானோ அன்னைக்கே தமிழ்நாட்டுக்கு பீடை பிடித்து எல்லாம் கொத்து கொத்தா செத்து சாவறான். அப்போ அன்னைக்கு 68 பேர் செத்தான்ல, அன்னைக்கே தமிழ்நாடு இந்தியாவில தலை குனிஞ்சு நின்னுடுச்சு. கள்ளசாராய சாவு அதிகம் இருக்கக்கூடிய மாநிலமாக, கள்ளசாராய சாவு இருக்கக்கூடிய மாநிலமாக, 68 பெண்களினுடைய தாலி அறுக்கப்பட்ட மாநிலமாக அன்றைக்கே தமிழ்நாடு தலைகுனி எந்திரிச்சிருச்சு. இன்னைக்கு என்ன நீ புதுசா வந்து தலைகுனியை விடாம நான் பாத்துக்குவேன்றது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்க மறந்துட்டீங்களா? உலகமே காரி துப்புனுச்சே. ஒரு புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க படிக்கக்கூடிய மாணவிக்கு பாதுகாப்பு இல்ல. அந்த மாணவிய திமுகவை சார்ந்த ஞானசேகரன் அவன் அந்த மாணவிய பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த மாணவியினுடைய அடையாளத்தை இந்த திமுக அரசு வெளியிடுது. இந்த திமுக அரசு தான் லீக் பண்ணுது. நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம். அப்பவே தமிழ்நாடு தலை குனிஞ்சிருச்சு ஸ்டாலின் சார். இப்ப என்ன நீங்க புதுசா வந்து நாங்கள் தலைகுனியை விடமாட்டோம்னு சொல்றது? வேங்கை வயல் பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கல. குடிக்கிற தண்ணீர்யா, குடிக்கிற தண்ணி, அந்த மலம் கலந்த தண்ணீரை கருணாநிதி மகன் குடிப்பானா? அல்லது கருணாநிதியுடைய பேரன் இன்பநிதி குடிப்பானா? சொல்லுங்க பாப்பா. ஸ்டாலின் மகன் உதயநிதி குடிப்பானா? அல்லது திமுக குடும்பத்துல இருக்கிறவன் கருணாநிதி குடும்பத்துல இருக்கிறவன் ஒருத்தனால அந்த மலம் கலந்த தண்ணீரை குடிப்பானா? ஆனால் மலம் கலந்த தண்ணீரை குடித்த அந்த பட்டியலின மக்கள் கொத்து கொத்தாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. நீங்களே சட்டசபையில சொன்னீங்க, மலம் கலந்த தண்ணீரை குடிச்சதால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதற்கு உயரிய சிகிச்சை நாங்க கொடுப்போம், அந்த குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு சட்டசபையில மு க ஸ்டாலின் பேசுறாரு. ஆனால் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்துல போயிட்டு தமிழ்நாடு காவல்துறை அறிக்கை தாக்கல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அதுல மலத்தை கலந்தது அதே பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் மேலே வழக்கு திருப்பி விட்டீங்க. அப்பவே தமிழ்நாடு தலை குனிஞ்சிடுச்சு ஸ்டாலின் சார். மேல்மா சிப்காட்டுக்காக எதிராக போராடிய அந்த விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம் போட்டீங்களே, எவனாவது செய்வானா இந்த காரியத்தை, இந்த கேடுகட்ட செயலை? அந்த அப்பாவி விவசாயிகளின் மீது 2 பேர் மீது குண்டர் சட்டம் போட்டீங்களே, அன்னைக்கே தமிழ்நாடு தலை குனிஞ்சிடுச்சு ஸ்டாலின் சார். நீங்க என்ன இன்னைக்கு புதுசா வந்து தலை நிமித்த போறீங்க? சொல்லுங்க பாப்போம். அப்ப இவ்வளவு ஒரு தலைகுனிவை தமிழ்நாட்டிற்கு ஒட்டுமொத்தமாக இந்த கருணாநிதி குடும்பம் தந்துவிட்டு இன்னைக்கு நாங்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு நீ உறுதிமொழி எடுக்கிற அப்படின்னா நீலாம் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலுக, நீங்களாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ வாயில வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ மாட்டும் வடை சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிறிய கருணாநிதி மகனே. அப்ப தமிழ்நாட்டை நீ தான் தலை நிமிர வைக்க போறியா? தமிழ்நாட்டுக்கே ஒரு மாபெரும் அசிங்கம், மாபெரும் கேவலம் கருணாநிதி மகன் ஸ்டாலின் உங்களால் தான். நீங்கள் என்றைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படுகிறதோ, உங்கள் ஆட்சி என்றைக்கு அகற்றப்படுகிறதோ, உங்களை என்றைக்கு தமிழக மக்கள் தூக்கி குப்பையில போட போகிறாங்களோ அன்னைக்கு தான் உண்மையாகவே தமிழக மக்களுக்கு தலை நிமிர்வு. அது வரைக்கும் தலைகுனிவு தான். இன்றைக்கு உலக அரங்குல தமிழ்நாடு அசிங்கப்பட்டு நிற்கிறது. நீங்க இங்கிருந்து வெளிநாடு பயணங்கள்னு சொல்லிட்டு போயிட்டு வெளிநாட்டுல போயிட்டு உங்க பணத்தையே முதலீடா கொண்டு வரீங்கல்ல.
அதையெல்லாம் பார்த்து இன்றைக்கு தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறது. மு க ஸ்டாலின் அவர்களே, என்றைக்கு உங்கள் ஆட்சி அகற்றப்படுகிறதோ, என்றைக்கு உங்களை சட்டசபையிலிருந்து தூக்கி இந்த தமிழக மக்கள் வெளியேற்றப் போகிறார்களோ, அன்றைக்குத்தான் உண்மையாகவே தமிழ்நாட்டுக்கு தலை நிமிர்வு. அதுவரைக்கும் உண்மையாகவே தலைகுனிவுதான். உங்களுடைய இந்த போலி வாக்குறுதிகள், நிறைவேற்ற முடியாத போலி வாக்குறுதிகள், இந்த வெற்று உறுதிமொழிகளை இனியும் நம்புவதற்கு தமிழ்நாடு மக்கள் தயாராக இல்லை. நன்றி.